நம்ம மல்லிக்கும் வெண்பாவுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பா வரவே கூடாதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு இதுல பிரச்சனையே கிடையாது. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவுக்கு வந்து போயினா இப்படி மல்லியம்மாவை வந்து போயினா நம்ம தப்பா நினைச்சு திட்டி கடைசியில வந்து போயினா மல்லியம்மா நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு வருத்தமும், அதே மாதிரி இவங்க மல்லிக்கு வந்து போயினா வெண்பாவை வந்து போயினா இப்படி கஷ்டப்படுத்திட்டு நம்ம வந்தோமே, அது மட்டும் இல்லாம வெண்பா கிட்ட ஒரு முறையாவது வந்து போயினா அவளை பார்த்து மன்னிப்பு கேட்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து போயினா இவங்க ரெண்டு பேரும் விடாம இருக்கிறது தான் வந்து போயினா நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியே. ஒரு பக்கம் வந்து போயினா வெண்பாவை பார்க்க முடியாமலும், அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து போயினா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. இதோட கடைசி நான் வந்து போயினா வெண்பாவை பார்க்க வர்றது, இதுக்கப்புறம் யார் சொன்னாலும் சரி எதுக்காகவும் சரி நான் வந்து போயினா வெண்பாவை பார்க்க வரமாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து போயினா இப்போ கல்யாணம் நடக்க போகுது, அதாவது எனக்கு என் அண்ணன் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்ல போறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து போயினா விஜய் கேள்விப்பட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சின்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய்க்கு வந்து போயினா நம்ம மல்லி வந்து ஏதோ ஒரு மூலையில இருக்காங்க அப்படின்றது ஒண்ணு தெரியும். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு மல்லி மேல இந்த அளவுக்கு லவ் இருக்கு அப்படின்றத வந்து போயினா அப்பதான் உணர்வாரு. அதாவது நம்ம மல்லி இன்னொருத்தருக்கு வந்து போயினா பொண்டாட்டி ஆக போறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கிய, அதாவது இந்த இடத்துல வந்து போயினா விஜய் இருந்துட்டு கௌதம்க்கு வந்து ஃபோன் பண்ணி விஷயத்த எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்லி ரொம்பவே கதறி எழுதிட்டு இருக்காரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் வந்து இப்போ என்ன அவங்க கொஞ்சம் க்ளோஸாக இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து இப்போ என்ன அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் கிட்ட வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன உங்க ஒய்ஃப் எங்க ஒய்ஃப் எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. இது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இத்தனை நாளா வந்து இப்போ என்ன தனக்கு ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் முன்னாடி வந்து இப்போ என்ன இவங்க எல்லாருமே நிறுத்துனாங்க. ஆனா இப்போ வந்து இப்போ என்ன அது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். எல்லாருமே வந்து இப்போ என்ன ஒய்ஃப் எங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்க கிட்ட போய் சொல்ல முடியாது. இந்த மாதிரி தான் வந்து இப்போ என்ன என் பொண்ணை வந்து மாத்துறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் அம்மா சித்தி அப்படின்ற உறவை கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தான் நான் வந்து இப்போ என்ன இப்படிலாம் வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி எனக்கு வந்து இப்போ என்ன பொண்டாட்டியை நடிக்க வச்சேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இப்போ என்ன இப்போ விஜய் இருந்துட்டு இருக்காரு. அதே சமயம் இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம வெண்பா இருந்துட்டு என்னோட அம்மா, அதாவது என்ன எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே வந்து இப்போ என்ன இப்படி தான் விட்டு போவாங்களா, அது மட்டும் இல்லாமல் முதல்ல என்னை பெற்றவங்க பெத்த ஒரு அம்மா வந்து இப்போ என்ன என்ன அப்பயே வந்து இப்போ என்ன விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து இப்போ என்ன மல்லி அம்மா அவங்களும் வந்து இப்போ என்ன என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படி எல்லாருமே என்னை விட்டுட்டு போயிடுவாங்களா டாடா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து இப்போ என்ன ரொம்பவே கதறி எழுதிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு ஆல்ரெடி முன்னாடி இருந்ததை விட இதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன எனக்கு அம்மா வேணும் அம்மா வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருந்ததை விட இப்போ வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தான் வந்து இப்போ என்ன விஜய் வந்து போராடுறாரு. அது மட்டும் இல்லாமல் வெண்பா வந்து இப்போ என்ன ஏற்கனவே விஜய் கிட்ட சொல்லி விஜய் டென்ஷன் ஆனதுனால கண்டிப்பாக வந்து இப்போ என்ன வெண்பா இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மல்லியை மறக்க தான் செய்யணும். இல்லை அப்படின்னா நம்ம மல்லியை பற்றி நினைக்கிறத இவங்களுக்கு வந்து இப்போ என்ன தெரியப்படுத்தக்கூடாது. ஆனால் அதே சமயம் விஜயை வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்து இப்போ என்ன இந்த சொத்த மொத்தமா அடையணும்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா பிளான் பண்ணிட்டு இருக்கா. இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு தப்பிப்பாரா? அது மட்டும் இல்லாம நம்ம மல்லிக்கு நடக்க இருக்கிற கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நின்று நம்ம விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேருவாங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.